மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் இந்திய பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியடைந்தன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு நானூறு இடங்கள் வரை கிடைக்கும் என்று தெரிவித்தன. இதையடுத்து வாக்கு எண்ணிக்கைக்கு முந்தைய நாளான நேற்று பங்குச் சந்தைகள் கிடுகிடுவென உயர்ந்தன. இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் பாஜகவின் முன்னிலை நிலவரம் முன்னூறு தொகுதிகளுக்குள்ளாகவே இருந்தது. இதன் பின்னர் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காதது உறுதியானதை அடுத்து ஏமாற்றமடைந்த முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்றனர். இதனால் வர்த்தக தொடக்கத்தின் போதே பங்குச்சந்தைகள் சரிய தொடங்கின. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து புள்ளிகள் வீழ்ச்சியடைந்து எழுபதாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு புள்ளிகளுக்கு வந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி இரண்டாயிரத்து இருநூறு புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்து இருபத்தோராயிரத்து இருநூற்று எண்பது புள்ளிகளை அடைந்தது. அதானி குழும பங்குகள் இருபத்தோரு சதவீதம் வரையும், பொதுத்துறை நிறுவன பங்குகள் பதினைந்து சதவீதமும், எண்ணெய் நிறுவன பங்குகள் பத்து சதவீதமும் சரிவை கண்டது. சரிவிலிருந்து பங்குச்சந்தைகள் ஓரளவு மீண்ட போதிலும் சரிவுடனேயே முடிந்தன. வர்த்தக முடிவில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூறு புள்ளிகள் வீழ்ச்சியடைந்து எழுபத்தி இரண்டாயிரத்து எழுபத்தொன்பது புள்ளிகளில் முடிவடைந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தோராயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு புள்ளிகளாக நிறைவு பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.